வணக்கம் மக்கள் சட்டம் நியூஸ் சேலம் மேஜிக் ஸ்பெல் பொலிடிக்ஸ் மற்றும் மலையர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி ரெட்டிப்பட்டியில் உள்ள அசோ பார்க் ஹோட்டலில் அகாடமி நிறுவனர்கள் ஜெயப்பிரியா முகுந்தன் மற்றும் முகுந்தன் ஆகியோர் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது இதில் சேலம் மேஜிக் ஸ்பெல் போனிடிக்ஸ் மற்றும் மலையார் பள்ளியில் பயிலும் இரண்டு வயது முதல் ஒம்பது வயது வரை உள்ள குழந்தைகள் நினைவாற்றலில் புதிய உலக சாதனை படைத்து அசைத்து உள்ளனர் இந்த புதிய உலக சாதனை நிகழ்ச்சியில் முப்பத்தி நாலு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான நினைவாற்றல் வகையை சார்ந்த அபாக்ஸ் போனிக்ஸ் தமிழக மாவட்டங்களின் பெயர்கள் வரைபடங்கள் ரன்னிங் மற்றும் பல்வேறு செயல்திறன்கள் மூலம் உலக சாதனை படைத்து லிங்கன் உலக சாதனையில் இடம் பிடித்துள்ளனர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அகாடமி நிறுவனர்கள் ஜெயப்பிரியா முகுந்தன் மற்றும் முகுந்தன் ஆகியோர் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தனர் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாநகரம் தலைமை அலுவலகம் காவல் துணை ஆணையாளர் கீதா அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு அகாடமி நிறுவனர்கள் ஜெயப்பிரியா முகுந்தன் மற்றும் முகுந்தன் ஆகியோர் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார்கள் இதனைத் தொடர்ந்து சாதனையாளர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவித்தார் சாதனையாளர்களுக்கு லிங்கன் உலக சாதனை நிறுவன தலைவர் ஜோசப் இளம் தென்றல் அவர்கள் அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கினார் இதை இலக்கியா மற்றும் அரவிந்த் ஆகியோர் ஆய்வு செய்தனர் இந்நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகளின் பெற்றோர்கள் உறவினர்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர் नहीं प्रशासन ने और आई दावे चलने होने चाहिए सभी को जाने रखो मैं देव अश्विनी इच्छित A distinguished personality, Mrs. Geeta Man, the Deputy Commissioner of Police Salem City, as the chief guest of today's celebration. Yeah. We welcome you. She has started her journey in 2013 as a Deputy Superintendent of Police (DSP). During her tenure, she worked tirelessly and made significant contribution to public safety. She handled the cases such as liquor eradication marijuana trafficking, sand theft and issues related to shoring facility and industries. She has mainly focused on women's and children's welfare areas, where she demonstrated exceptional leadership, care and her unwavering commitment to the public services. In 2024, she took charge as a Deputy Commissioner of Police (DCP) in Salem City, where she continues to lead with great dedication and energy. We are truly privileged to have Mrs. Geeta Ma'am with us today. I humbly and cordially invite Mrs. Geeta Ma'am founder social protection organization and chairman of lincoln books of record global peace ambassador and social Activist. honorable ambassador dr k joseph central is a renowned social activist motivational speaker and global peace ambassador he is the founder of social protection an international human rights organization and the world chairman of lincoln books of records his recognition for first Indian to honor 2020 achievers on the same stage in a single day. Appointed as an ambassador of world peace by Universal Peace Federation, part of United Nations Special Economic uh, Forum. His achievements inspired and empowered thousands of people through his speeches and social work. Provided during natural, during natural disasters and pandemics, aims to improve the quality of life for more than 1 lakh people through various initiatives. We welcome you, sir. <laughs> அண்ட் தவுண்டர் ஆஃப் மேஜிக் ஸ்பெல் அண்ட் ட்ரீ ஸ்கூல் ஸோ பொனடிக்ஸ் கிளாஸஸ் நாங்கள் எங்களுக்கு அந்த ஃபைவ் ரோட்ஸில் மேஜிக் ஸ்பெல் பொலிடிக்ஸ் அண்ட் மேஜிக் ஸ்பெல் ட்ரீ ஸ்கூலில் ஒரு ப்ளே ஸ்கூலில் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்புறம் பொனடிக்ஸ் கிளாஸஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் அண்ட் இப்போ நியூவாக குகையில ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம் பிங்கோ கிட்ஸ் அகாடமி அண்ட் பிங்கோ கிட்ஸ் ட்ரீ ஸ்கூல் அப்படின்ட்டு ஸோ நான் வந்து யூகேல ஐம் ப்ரொஃபஷ்னலி இன் பொனட்டிக்ஸ் ட்ரெயினர் அண்ட் ஆல்சோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் பிஎட் பண்ணியிருக்கேன் ஸோ சார் வந்து இஸ் அ ரொபோட்டிக்ஸ் ட்ரெயினர் ஸோ நாங்கள் நிறைய ஸ்கூல்ஸில் வந்து ட்ரைனிங் ரொபோட்டிக்ஸ் அண்ட் ஃபொலிட்டிக்ஸ் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் சேலமில் த்ரீ ஃபோர் ஸ்கூல்ஸில் கொடுத்துட்ருக்கோம் ஸோ அப்கமிங் இயரில் இன்னும் ரெண்டு மூணு ஸ்கூல்ஸில் டை அப் பண்ணுற மாதிரி இருக்குது அண்டு சார் வந்து ஸ்டெம் எஜுகேட்டர் எல்லாம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க அதில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் சர்டிஃபிகேஷன் வாங்கி சார் ரோபோட்டிக்ஸ் எங்கள் விழாவுக்கு நம்ம குழந்தைங்க பொனட்டிக்ஸ் படித்த குழந்தைங்களும் ப்ரீ ஸ்கூலில் படித்த குழந்தைங்களும் சாதனை படிச்ச படித்ததுக்காக அவார்டு வாங்குகிற ஃபங்க்ஷனுக்காக இங்கே வந்திருக்கீங்க ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் எங்கள் அகாடமியில் வந்து படிக்கணும் உங்கள் குழந்தைங்களுக்கான திறமையை நாங்கள் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நிறைய அவார்ட்ஸ் வாங்கணுன்ட்டு நான் வாழ்த்துக்கிறேன் கடவுளை வாங்கிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச்